ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. இலங்கையுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட அப்புறம் இலங்கையிலே வந்து பல அதிரடியான மாற்றங்கள் வந்து செய்யப்பட்டு வருகிறது என்று சொல்லலாம். இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சார மேடைகளிலே சொன்னார், தான் வந்து பல அதிரடியான மாற்றங்களை வந்து இலங்கையிலே வந்து செய்வேன் என்று அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து ஒவ்வொரு தேர்தல் மேடைகளிலுமே வந்து சொன்னார். அதே போல் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களது பதவியேற்ற பிறகு பல அதிரடியான மாற்றங்கள் வந்து இலங்கையிலே வந்து கொண்டு வரப்பட்டது என்று சொல்லலாம். நாளுக்கு நாள் பல அதிரடியான மாற்றங்கள் வந்து கொண்டு வரப்படுகிறது. உண்மையில் உண்மையிலே இந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து எங்களுடைய நாட்டுக்கு வந்து கட்டாயம் அவசியமானது. ஏன்னு சொன்னால் இலங்கை வந்து சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து இலங்கையோட ஜனாதிபதியாக பொறுப்பேற்பதற்கு முன்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரம்பரை ஆட்சியாளர்கள் வந்து ஆட்சியை வந்து செய்தார்கள். அவர்கள் தங்களுக்கு சார்பான சில சட்டங்களை வந்து இலங்கையிலே வந்து கொண்டு வந்தார்கள். அந்த சட்டங்களை வந்து எப்படி தக்க வைத்துக் கொள்ளலாம், அந்த சட்டங்களுக்கு ஊடாக எப்படி மக்களை சுரண்டலாம், எப்படி வேறு அரசியல்வாதிகளை வந்து வஞ்சிக்கலாம் என்ற முறையிலே வந்து கடந்த கால ஆட்சியாளர்களுடைய நிலைமை இருந்தது. இப்படியே மாறி மாறி வந்த இரண்டு பெரும் ஆட்சியாளர்கள் அதைத்தான் வந்து காலாகாலமாக வந்து செய்தார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சார மேடைகளில் சொன்ன விடயங்களை வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்து நிறைவேற்றி வருகின்றார் என்று சொல்லலாம். உண்மையிலே மக்கள் எதிர்பார்த்தார்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்களாலே வந்து இலங்கையிலே ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியுமா என்று சொல்லி மக்கள் வந்து எதிர்பார்த்தார்கள். ஏன்னு சொன்னால் காலாகாலமாக எங்களுடைய அரசியல்வாதிகளாலே வந்து எந்த மாற்றத்தையுமே வந்து செய்ய முடியவில்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னுடைய தேர்தல் மேடைகளிலும் சொல்லும் பொழுது மக்கள் யோசித்தார்கள், இப்படியான மாற்றங்களை வந்து செய்ய முடியும் என்று சொன்னால் அந்த கால ஆட்சியாளர்கள் வந்து செய்திருப்பார்கள், அவர்களாலே முடியாத இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் செய்வார்களா என்று மக்களுக்கு ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்விகள் எல்லாமே வந்து உடைத்தெறியப்பட்டு தற்பொழுது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து பதவியேற்ற பிறகு அவராலே என்னத்தை நடைமுறைப்படுத்த முடியுமோ, எதை மாற்ற முடியுமோ அந்த விடயங்கள் எல்லாம் வந்து செய்யப்பட்டு வருகிறது. உண்மையிலே இதெல்லாமே வந்து மக்களுக்கு தேவையான மாற்றங்கள் ஆகும். இதனைத்தான் மக்களும் வந்து விரும்புகின்றார்கள். ஏன்னு சொன்னால் காலகாலமாக எங்களுடைய பரம்பரை ஆட்சியாளர்கள் எதை செய்தார்கள், எதை செய்யவில்லை, எந்த வாக்குறுதிகளை வந்து மக்களுக்கு வழங்கினார்கள், எந்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றினார்கள், எந்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றவில்லை என்று சொல்லி வாக்களித்த மக்களுக்கு தெரியும். இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து இந்த இலங்கையுடைய ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு பல மாற்றங்கள் எல்லாம் வந்து செய்யப்பட்டு வருகிறது. அதிலே மிக முக்கியமானதுதான் இந்த அமைச்சரவை வந்து குறைப்பு. உன்னுடைய செலவுகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கிட முடியாத செலவுகள் வந்து அவர்களுக்கு செலவிடப்பட்டது. ஆனால் இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து தன்னுடைய அமைச்சுக்களை வந்து குறைப்பேன் என்று சொன்னால் எங்களுடைய நாட்டு மக்களுக்கு எவ்வளவு அமைச்சு பதவிகள் தேவையோ அந்த அமைச்சு பதவிகளுக்கு ஊடாகத்தான் இலங்கையிலே வந்து ஆட்சி நடைபெறும் என்று சொன்னார். அதே போல் அமைச்சு பதவிகளை வந்து குறைத்திருக்கிறார். உண்மையிலே இது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாகத்தான் இருக்கின்றது. எங்களுடைய பத்தாவது பாராளுமன்றத்துடைய முதல் கூட்டம் வந்து நடைபெற்றது, வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. அந்த முதல் கூட்டத்திலுமே வந்து பல அதிரடியான மாற்றங்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து கொண்டு வரப்பட்டது. அதாவது இலங்கையுடைய வரலாற்றிலே வந்து சிம்பிளாக ஒரு பாராளுமன்றத்துடைய முதல் கூட்டம் வந்து வெற்றிகரமாக நடந்து முடிந்தது என்று கேட்டால் அது அனுரகுமார திசாநாயக்கா தலைமையினுடைய ஆட்சியிலே தான் இந்த ஒரு பாராளுமன்றத்துடைய முதல் கூட்டம் வந்து இவ்வளவு எளிமையான முறையில் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாகும். இந்த மாதம் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த மூன்று நாட்களும் வந்து விசேட தீர்மானங்கள் வந்து எடுக்கப்பட போகுதுன்னு சொல்லலாம். அது தொடர்பாகவும் சில அறிவிப்புகள் வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்தாலே வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழாம் தேதிகளிலே நடக்கிற செயலமர்வுகளிலே வந்து இந்த எம்பிக்களுடைய சிறப்புரிமைகள் தொடர்பாக வந்து மீளாய்வு செய்வதற்கும் வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதுவரை இலங்கையிலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து அவருடைய பாதுகாப்புக்காக வந்து கைத்துப்பாக்கிகள் வந்து அரசாங்கத்தாலே வந்து வழங்கப்பட்டது. அதனை கூட நீக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது இந்த செயலமர்விலே. மற்றும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து இரண்டு போலீஸ் பாதுகாப்புகள் வந்து வழங்கப்பட்டது. அதை கூட நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து எடுக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. அடுத்த கட்டமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து இந்த வரி இல்லாமல் வாகனங்களை வந்து இறக்குமதி செய்வதற்கு அவர்களுக்கு வந்து அனுமதிகள் வந்து வழங்கப்பட்டது. அதனை கூட நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. மற்றும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து பல்வேறுபட்ட சிறப்புரிமைகள் வந்து அரசாங்கத்தாலே வந்து வழங்கப்பட்டது. அந்த சிறப்புரிமைகள் கூட சில முக்கியமான சிறப்புரிமைகள் கூட நீக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. முக்கியமான சிறப்பு சலுகைகள் வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து கடந்த கால அரசாங்கங்களாலே வந்து வழங்கப்பட்டது. அப்படியான சில சலுகைகளை கூட நிறுத்துவதற்கான செயலமர்வு தான் இந்த இருபத்தஞ்சாம் தேதி, இருபத்தாறாம் தேதி, இருபத்தேழாம் தேதி இடம்பெறப் போகின்றது. அந்த மூன்று நாட்களும் இடம்பெறுகின்ற செயலமர்விலே வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு சலுகைகள் வந்து குறிப்பிட்ட சிலவற்றை வந்து அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் வந்து நிறுத்தப் போகின்றது. இப்படியான சிறப்பு சலுகைகள் எல்லாமே வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து கடந்த கால அரசாங்கங்களாலே வந்து வழங்கப்பட்டது. யாருடைய பணம்? அரசாங்கத்தின் பணம் இல்லை, மக்கள் வரி செலுத்துகின்றார்கள். அந்த வரியிலே தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இப்படியான சிறப்பு சலுகைகள் வந்து வழங்கப்பட்டது. இது எல்லாமே மக்களுடைய பணங்கள். இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் மேடைகளிலே சொன்னார், பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சிறப்பு சலுகைகள் நிறுத்தப்படும், அமைச்சுக்கள் குறைக்கப்படும், இப்படி எப்படியெல்லாம் தன்னாலே வந்து செலவுகளை வந்து கட்டுப்படுத்த முடியுமோ அப்படியான முறையை வந்து கையாண்டு செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவதனாலே நாட்டிலே இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் வந்து பயன்பெறுவார் என்ற முறையிலே தான் அனுரகுமார திசாநாயக்குடைய தேர்தல் பிரச்சாரம் வந்து இருந்தது. உண்மையிலே இந்த செலவுகள், இந்த சிறப்புரிமைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய நாடு ஏழை நாடு. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு சலுகைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளர்ந்த நாடுகளில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு சலுகைகள் போல வழங்கப்படுகின்றது. உண்மையிலே இதெல்லாமே வந்து எங்களுடைய நாட்டுக்கு தேவையில்லை. இப்படியான சலுகைகள், சிறப்புரிமைகள் எல்லாத்தையுமே இந்த குறைத்தால் அது எல்லாமே வந்து நாட்டு மக்களுக்கு தான் பிரியோசனம். உண்மையிலே இந்த எங்களுடைய நாடு ஒரு ஏழை நாடு. எப்பொழுதும் எங்களுடைய நாடு வந்து அந்நிய செலவாணியை நம்பித்தான் எங்களுடைய நாடு வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுடைய அவர்களுடைய பந்தான்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பந்தா. அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய பந்தா இல்லை, கடந்த காலங்களிலே வந்த அரசாங்கத்தினுடைய பந்தான்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பந்தா. அதாவது வெளிநாட்டிலே கடன் வேண்டி இங்கே ஆடம்பரம் ஏகபோகங்களை வந்து அனுபவித்தார்கள் இந்த கால அரசாங்கத்திலே இருந்த ஆட்சியாளர்கள். இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து மாற்றிக்கொண்டு வருகின்றார். பல அதிரடியான மாற்றங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலே அந்த மாற்றங்கள் வந்து மக்களுக்கு தேவை. இன்னும் பல அதிரடியான மாற்றங்கள் வந்து செய்யப்பட வேண்டும். இன்னும் அதிரடியான மாற்றங்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் அரசாங்கத்தாலே வந்து கொண்டு வரப்படும்.